மனிதனுடைய செயல்கள் மட்டுமல்ல, அவை உருவாகும் எண்ணங்களும் நோக்கங்களும் கூட அவனுடைய கர்மத்தின் பலனை நிர்ணயிக்கின்றன என்பதை மிக அழகாக வெளிப்படுத்தும் கதை இது. ஒருமுறை பிச்சைக்காரன் ஒருவன் தெருவில் நடந்து வந்தான். அவன் ஒரு வீட்டின் முன் நின்று பிச்சை கேட்டான். அப்பொழுது அந்த வீட்டிலிருந்து ஒரு பெண் வெளியே வந்து தன் குழந்தையின் கையில் அரிசியை கொடுத்து போடச் சொன்னாள். அதை வாங்கிக் கொண்டு அந்த பிச்சைக்காரன் அடுத்த வீட்டு வாசலில் போய் நின்று பிச்சை கேட்டான். பக்கத்து வீட்டில் நடந்ததை பார்த்த அந்த பெண்ணும் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த தன் குழந்தையை அழைத்து அந்தக் குழந்தையின் கையில் அரிசியை கொடுத்து போடச் சொன்னாள். பிச்சைக்காரனும் அரிசியை வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியாகச் சென்றான். சிறிது காலம் கழித்து இரண்டு பெண்களும் இறந்து மேலுலகம் சென்றனர். அவர்கள் செய்த தர்மப்படி முதல் பெண்ணை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது பெண்ணை நரகத்திற்கும் அனுப்புமாறு கட்டளையிட்டார் நீதிதேவன். ஆனால் இரண்டாவது பெண்ணோ, என்னை மட்டும் ஏன் நரகத்திற்கு அனுப்புகிறீர்கள்? அந்த பெண் அவளுடைய குழந்தையிடம் கொடுத்து தர்மம் செய்தது போலத்தானே நானும் என் குழந்தையிடம் கொடுத்து தர்மம் செய்தேன் என்று சண்டை போட்டாள். அதற்கு நீதிதேவன், நீங்கள் இருவரும் குழந்தையின் கைகளால் தர்மம் செய்தாலும் இருவருடைய நினைப்பும் வேறு மாதிரி இருந்தது. அந்த பெண் தன் குழந்தையின் கையால் பிச்சை போட்டு அந்த புண்ணியம் தன் குழந்தைக்கு கிடைக்கட்டுமே என்று நினைத்தாள். அதனால் அவளுக்கு சொர்க்கம் கிடைத்தது. ஆனால் நீயோ உன் கையால் பிச்சை போட்டால் அதிக அளவு அரிசி போய்விடுமே என்று நினைத்து உன் குழந்தையின் கையால் பிச்சை போட்டாய். இந்த கெட்ட எண்ணத்தால் உனக்கு நரகம் கிடைத்தது என்று பதில் கூறினார். இந்த கதையின் முக்கியச் செய்தி என்னவென்றால், தர்மம் செய்கிற பொழுது கூட அதை செய்யும் நோக்கம் மிக முக்கியம்.